வணக்கம், நான் பிரேமா சுரேந்திரன். Kadhai sollava பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கதை பகுதிக்கு செல்வோமா? செல்லன் தன்னோட குடும்பத்தோட வாழ்ந்து வர்றாரு. செல்லனுக்கு ரெண்டு பசங்க. முதல் பையன் பேரு லொட்டு, ரெண்டாவது பையன் பேரு குட்டு. இந்த குட்டுவுக்கு சைக்கிள் ஓட்டுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் செல்லன் தன்னோட மகன்களுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கறாரு. லொட்டு சீக்கிரமாவே அந்த சைக்கிளை ஓட்டி பழகிடுறான். குட்டுவுக்கு ஓட்டி பழகணும்னு ஆசை. அப்போ லொட்டு கிட்ட போய், அண்ணா அண்ணா எனக்கு சைக்கிள் ஓட்டி பழக்கி விடுறீங்களா அப்படின்னு கேக்குறான். கேட்ட உடனே லொட்டுவும் தன்னோட தம்பியான குட்டுவுக்கு சைக்கிள் ஓட்டி காமிக்கிறான். சைக்கிள் ஓட்டுறதுக்கு பழக்கிறான். ஆனா லொட்டு குட்டு கிட்ட என்ன அறிவுரை சொல்றா அப்படின்னா, அவன் சைக்கிள் ஓட்டும் போது அங்க பாரு குழி இருக்குது, அங்க பாரு கல் இருக்குது, பார்த்து ஓட்டு அப்படின்னே சொல்றான். அதனாலயே குட்டு சரியா சைக்கிள் ஓட்டவே இல்லை. அங்கங்க போய் குழியில விழுந்துடுறான், இல்லாட்டி கல்லு தடுக்கி விழுந்துடுறான். இந்த மாதிரியே ரொம்ப நேரம் நடக்குது. இத பாத்துட்டு இருந்த அவங்க அப்பா வேகமா வந்து குட்டுவோட காதுல என்னமோ சொல்றாரு. அதை கேட்ட உடனே குட்டுவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அவன், அண்ணா இப்ப நான் சரியா வண்டி ஓட்டுவேன் பாருங்க அப்படின்னு சொல்லி அவன் வண்டி ஓட்டுறான். இந்த தடவை குட்டு சரியான முறையில வண்டிய ஓட்டிடுறான். அதை பார்த்த உடனே லொட்டுவுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அப்பா, ரொம்ப நேரமா நான் இவனுக்கு பழக்கிட்டு இருக்கிறேன், இவன் பழகவே இல்லை, குழியில போய் விழுந்துடுறான், கல்லுல போய் தடுக்கிடுறான். ஆனா நீங்க என்னமோ அவன் காதுல சொன்னீங்க, இப்ப கரெக்டா ஓட்டுறானே, என்ன சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு கேக்குறான். கேட்ட உடனே அவங்க அப்பா சொல்றாரு, நீ இந்த வழியில இருக்கிற குழி கல்லு ஆனா தடைகளை மட்டும்தான் நீ காமிச்சு கொடுத்த. ஆனா நான் சொன்னது வழிய மட்டும் பார்த்து ஓட்டு அப்படின்னு சொன்னேன். அதனால அந்த வழிய மட்டும் பார்த்து ஓட்டுனால குட்டுனால சரியான முறையில ஓட்ட முடிஞ்சது. அவனோட கவனம் குழியிலயோ கல்லுலயோ இல்ல, வழியில மட்டும் இருந்தது. அதனாலதான் அவனால ஓட்ட முடிஞ்சது அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் லொட்டுக்கு புரியுது, ஆமா நம்ம வழியில இருக்கிற குறைகளையும் குற்றங்களையும் மட்டும் நம்ம பார்த்துட்டு இருந்தா நம்ம கண்டிப்பா அதுல விழுந்து விழுந்துதான் எந்திரிக்க வேண்டி வரும். ஆனா வழிய மட்டும் நம்ம பார்த்து போனா கண்டிப்பா வெற்றி அடையலாம் அப்படின்னு அவனுக்கு புரியுது. தன்னோட அப்பாவுக்கு இந்த நல்ல அறிவுரை தந்ததுக்கு ஒரு நன்றியும் சொல்றான். இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவுல வித்தியாசமான ஒரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.